ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் டு திருச்சி செல்லக்கூடிய மெயின் பைபாஸில் திண்டுக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்ரு தொலைவில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சிறப்பான ப்ராப்பர்ட்டி. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஏக்கருக்குன்னு. பன்னெண்டு ஏக்கரில் பத்து ஏக்கர் இந்த பென்சிங்குக்கு பின்னாடி இருக்குது. இந்த ரெண்டு ஏக் இதில் வந்து ஒரு ஒன்றே முக்கால் ஏக்கர் இதில் வந்து ரோடு ஃப்ரண்டேஜில் இருக்குது. இந்த ஃப்ரண்டேஜை வாங்கினா தான் பிறகிட்டு இருக்க பாக்கி லேண்டுக்கு போக முடியும். இந்த ஃப்ரண்டேஜுக்கு ஒரு விலை சொல்கிறாங்க, பேக்கில் இருக்கிறதுக்கு ஒரு விலை சொல்கிறாங்க. நல்ல ஒரு சிறப்பான இடம்தான். வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டில் மாற்றுறதுக்கு இல்லை அப்படியே ஏதாவது ஒரு சொந்த தேவைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலோ இல்லை ஒரு மில்லோ நடத்துறதுக்கு இது நல்ல தகுதியான இடம். நம்ம என்ன சாய்ஸில் என்ன யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இந்த இடத்த. நல்ல ஒரு சிறப்பான இடம். அதுலேயும் டவுனை ஒட்டி பார்த்தீங்கன்னாக்க இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே ஒரு சென்டு வந்து நாலு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா போயிட்டுருக்கு. பிளாட் போட்டு விற்கிறாங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அந்த பத்து ஏக்கர் ஒரு ஓனரு, இந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் ஒரு ஓனரு. இந்த ஒன்றே முக்கால் ஓனர்கிட்ட நாங்கள் பேசிட்டோம். அந்த பத்து பத்து ஏக்கர் ஓனர்கிட்டையும் பேசியாச்சு, நாங்களும் கொடுக்குறோம்ட்டாங்க. இந்த ஒன்றே முக்கால் ஏக்கர் ஓனர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கேட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு அப்படியே ஒன்றே முக்கால் ஏக்கர் இருக்குது, ஒரு சென்ட்டுக்கு வந்து ரெண்டரை லட்ச ரூபா கோட் பண்ணுறாரு. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலான்னு சொல்லியிருக்காரு. இந்த இடத்துக்கு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு டு இரநூத்தம்பதுக்குள்ளே வரும் அடி. நல்ல மெயின் பைபாஸ்லேயே தான் இருக்குது. இந்த இடத்த வாங்கினா அந்த பேக்கில் இருக்க இடத்துக்கு ஈஸியாக உள்ளே போகலாம். நல்ல ஒரு சிறப்பான இடம்தான்.
அந்த இடத்துக்கு அந்த பத்து ஏக்கருக்கு என்ன விலை கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து ஒன்றே முக்கால் கோடி சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாம். அதாவது ஒரு சென்ட் வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் சொல்கிறாங்க. டவுனுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் மூணு லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. டவுனுக்குள்ளேண்டா இல்லை, இந்த இடத்துக்கு பக்கத்தில் டவுனுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் போச்சு. இது வந்து ஒரு நல்ல சிறப்பான இடம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கும் பையர்ஸுக்கும் வியூவர்ஸுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்ல ஒரு சிறப்பான இடம். இந்த இடத்த எதிர்காலத்தில் வாங்கி போட்டிங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான வேல்யூ இருக்கிற இடம் தான் இது. திண்டுக்கல் டவுனுக்கு இதுக்கும் ரொம்ப பக்கம்தான். டவுனில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் அவுட்டரில் தான் வந்து டவுனுக்குள்ளே இருக்கவங்களே இடத்த வாங்கி வீடு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த இடத்துக்கு பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பிளாட்டெல்லாம் போட்டு விற்றுட்ருக்காங்க. அதனால் இந்த இடம் வந்து கூடிய சீக்கிரத்தில் நீங்கள் பார்த்து, நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன்னாக்க உடனே இது முடிஞ்சிடும். சீக்கிரம் வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.